உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள், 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 தேற்றப்படுவீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக இன்றைக்கு ஒரு வேத வசனத்தை உங்க முன்னால வைக்கப் போகிறேன். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுகிறது, கடைசியில நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேற்றப்படுவீர்கள். யாரை தேற்ற வேண்டும்? கலங்கி போய் இருக்கிறவர்கள், உடைந்து போய் இருக்கிறவர்கள், மனம் நொந்து போய் இருக்கிறவர்கள், வாழ்வே கசப்பாய் போய் இருக்கிற பிள்ளைகள், கண்ணீரும் கவலையிலும் பெருகியிருக்கிற பிள்ளைகளைத்தான் தேற்றப்பட வேண்டும். ஆறுதலுக்காக ஏங்குகிற பிள்ளைகள் தான் தேற்றப்படணும். அதனால தான் வசனம் சொல்கிறது, நீங்கள் தேற்றப்படுவீர்கள். எப்படி? எங்கே? எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். எப்படி தேற்றப்படுவீர்கள்? அந்த வசனம் சொல்கிறது, ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேற்றப்படுவீர்கள். அவர் தேற்றும் பொழுது நாம தேற்றப்படுவோம். அப்போ நம்ம தேற்றப்படுறது கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். அவர் தேற்றும் பொழுது நம்ம தேற்றப்படுவோம். நீங்கள் தேற்றப்படுவீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, நிறைய இழப்புகளுக்கு மத்தியில கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை தேற்றப் போகிறார். நீங்கள் தேற்றப்படுவீர்கள். எங்க தேற்றப்படுவீர்கள்? வசனம் சொல்கிறது, எருசலேமிலே. எருசலேமிலே. எருசலேம் என்பது மகாராஜாவின் நகரம். எருசலேம்.
எருசலேம் என்பது இசை வினைப்பான ஒரு பட்டணம், ஒரு பாதுகாப்பான பட்டணம், ஒரு அரணான பட்டணம். அங்க நம்ம இருந்தா தேற்றப்படுவோம். எருசலேமை விட்டு வேற எங்கேயாவது நம்ம போறோம்னு வைங்களாம், நம்ம தேற்றப்பட முடியாது. நல்ல சமாரியன் சம்பவத்துல ஆண்டவர் ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனான். எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பொழுது அவன் கள்ளர் கையில மாட்டிக்கொண்டான். இருக்கிறது எருசலேம், போறது எங்க? எரிகோ. எரிகோ என்பது சாபத்தீடான ஒரு இடம். அந்த சாபத்தீடான இடத்துக்கு அவன் போகும் பொழுது கள்ளர் கையில மாட்டிக்கொள்கிறான். அவர்கள் அவனை அடித்து குற்றுயிராய் போட்டார்கள் என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இந்த மனுஷன் எருசலேமிலே இருந்தா இருந்திருப்பானேயானால் கள்ளர் கையில மாட்டி இருக்க மாட்டான். இதைத்தான் இன்னைக்கு உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் அப்படின்னா கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ள, கர்த்தருடைய அரணுக்குள்ள, கர்த்தருடைய எல்லைக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது அவர் நம்மை தேற்றுவார், நாம் தேற்றப்படுவோம். இன்றைக்கு அநேகர் ஆண்டவரை விட்டு தூரமாய் போகிறோம். எப்படி கர்த்தர் நம்மளை தேற்றுவார்? எப்படி நாம் தேற்றப்படுவோம்? இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போனான், அவன் குறைவுபட தொடங்கினான் என்று வேதவசனம் சொல்கிறது. எப்பொழுது அவன் தகப்பனிடத்திற்கு வருகிறானோ அப்பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான், தேற்றப்படுகிறான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரை விட்டு மாத்திரம் நீங்க தூரம் போயிடாதங்க. இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரம் போயிடாதங்க. என்ன பிரச்சனை இருக்கட்டும், என்ன உபத்திரவம் இருக்கட்டும், என்ன வியாதி வரட்டும், என்ன பாடு வரட்டும், ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், அவரோடு கூட இருங்கள், எருசலேமிலே இருங்கள். கர்த்தர் உங்களை தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுவார். அவர் தேற்றும் பொழுது நீங்கள் தேற்றப்படுவீர்கள். இன்னைக்கு மற்றவங்க நம்ம தேற்றுனா நம்ம தேற்றப்பட மாட்டோம். யாராவது வந்து நமக்கு ஒரு ஆறுதல் சொன்னா உடனே ஆறுதல் அடைஞ்சிருந்தோமா? இல்லையே. ஆனால் கர்த்தர் தேற்றுவாரையானால், கர்த்தர் ஆறுதல் படுத்துவாரையானால் அந்த ஆறுதல் நிரந்தரமாய் இருக்கும். நிறைய பிள்ளைகள் என்கிட்ட சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். இழப்புகளுக்கு மத்தியில இருந்தேன், கணவனை இழந்திருந்தேன், அல்லது மனைவியை இழந்திருந்தேன், அல்லது பிள்ளைகளை இழந்திருந்தேன்.
தேற்றப்படாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். இந்த நிஜம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நான் பார்க்க ஆரம்பித்த பின்பு நான் தேற்றப்பட்டேன். இதுல சொல்லப்படுகிற வேத வசனங்கள் என்னை தேற்றினது. அந்த இழப்புல இருந்து வெளியே வந்துகிட மாட்டான்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா என்னை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தது, என்னை தேற்றினது ஆண்டவருடைய வார்த்தை என்று சொல்லி நிறைய பிள்ளைகள் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். கர்த்தர் தேற்றினால் தேற்றப்படுவோம், வேதவசனம் தேற்றினால் தேற்றப்படுவோம். எனக்கு அருமையான தேவஜனமே, எருசலேமிலே இருங்க, அவருடைய பாதுகாப்புக்குள்ளே இருங்க, அவரை விட்டு தூரம் போயிடாதங்க, அவர் எல்லைக்குள்ளே இருங்க, அவருடைய வலைக்குள்ளே இருங்க. கர்த்தர் தேற்றுவார். ஒரு ஏனோ தானோன்னு தேற்றுவார் அல்ல, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கேளுங்க, என்னை தேற்றுங்கப்பா, உம்மை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், எனக்கு நீர் போதும், என்னை தேற்றுங்கன்னு சொல்லி கேளுங்க. என்ன கண்ணீர் கவலையில் இருந்தாலும் என் ஆண்டவர் உங்களை தேற்றுவார், நீங்க தேற்றப்படுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன் என்று சொல்லி பிள்ளைகளை தேற்ற போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் உம்முடைய எல்லைக்குள்ளே இருக்கிறார்களோ, உம்முடைய தொடர்புக்குள்ளே இருக்கிறாங்களோ, உம்மை விட்டு தூரம் போகாதபடி உம் அருகில் இருக்கிறார்களோ, உம்மை பற்றி கொண்டிருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளை எல்லாம் என் ஆண்டவர் இன்னைக்கு நீங்க தேற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் இருக்கிற கவலை, கண்ணீர், பாரம் எல்லாவற்றையும் மாற்றி பிள்ளைகளை ஆற்றி தேற்றி வழி நடத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை உறவுகளை இழந்த சூழ்நிலையில இருக்கலாம், கண்ணீரும் கவலையுமா இருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை இந்த நாளில் கூட என் ஆண்டவர் நீர் தேற்றி ஆற்றி பிள்ளைகளை வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கூட இருந்து வழி நடத்துங்க, நீங்க போதுமானவராயிருங்க, நீங்க கைவிடாதபடி கரம் பிடித்து நடத்துவீராக. அநேக பிள்ளைகளை இன்னைக்கு இந்த வார்த்தை கொண்டு நீர் தேற்றுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவருடைய எல்லைக்குள்ளே இருங்க, அவரோடு கூட நெருங்கி ஜீவியுங்கள், அவரை விட்டு தூரம் போயிடாதங்க. அவர் உங்களை தேற்றுவார், நீங்கள் தேற்றப்படுவீர்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.